Production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2.
ஆன்லைன் நிறுவனங்கள் மூலமாக வீடுகளுக்கே மதுவை கொண்டு சென்று விற்க திட்டமா? பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆன்லைன் நிறுவனங்கள் மூலமாக வீடுகளுக்கே மதுவை கொண்டு சென்று விற்க திட்டமா என அரசுக்கு ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இருக்கிறார். சுகந்தகுமார், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, ஆன்லைன் விநியோக நிறுவனங்கள் மூலமாக வீடுகளுக்கே மதுவை சென்று விற்க திட்டமா என்பது குறித்து ஆபத்தான முயற்சி, இதனை தமிழக அரசு கைவிட வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அறிக்கை ஒன்றினை மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்னவென்றால், தமிழ்நாட்டில் பீர், ஒயின், மனமூட்டப்பட்ட மது வகைகள் போன்ற குறைந்த அளவில் ஆல்கஹால் கொண்ட மது வகைகளை ஜொமேட்டோ, ஸ்விக்கி, பிஸ்பாக்கெட் போன்ற ஆன்லைன் விநியோக நிறுவனங்கள் மூலமாக வீடுகளுக்கே கொண்டு சென்று விற்க தமிழக அரசு திட்டமிட்டிருப்பதாகவும், அதன் சாதக பாதகங்கள் குறித்து ஆன்லைன் விநியோக நிறுவனங்கள், மது உற்பத்தியாளர்கள் போன்றவருடன் கலந்தாய்வு செய்து வருவதாகவும் தனியார் நாளிதழ் செய்தியில் வெளிவந்துள்ளதாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த செய்தியில் கூறப்பட்டுள்ள தகவல்கள் உண்மையா, வீடுகளுக்கே சென்று மது விற்க திட்டமிட்டுள்ளதா என்பது குறித்து தமிழக அரசு விளக்கமளிக்க வேண்டும் எனவும், ஒருவேளை இந்த செய்தி உண்மையாக இருந்தால் தமிழக அரசின் திட்டம் கடுமையாக கண்டிக்கத்தக்கதாகும் எனவும், வீடுகளுக்கே கொண்டு சென்று மதுவை விற்பனை செய்வது மக்கள் நலனை விரும்பும் அரசுகளால் நினைத்து கூட பார்க்க முடியாத தீமையாகும் என்றும், ஆனால் தமிழக அரசு அத்தகைய தீமையை செய்யாது என்று உறுதியாக கூற முடியவில்லை எனவும், அதற்கு காரணம் விளையாட்டு அரங்குகள், பன்னாட்டு நிகழ்வுகள், திருமண விழாக்கள் போன்றவற்றில் மது வகைகளை விநியோகித்தல், மது கடைகளில் காகித குடுவைகளில் குறைந்த விலையில் மது விற்பனை செய்வது போன்ற புரட்சிகரமான திட்டங்களை அறிமுகம் செய்ய துடித்த வரலாறு தமிழக அரசுக்கு உண்டு எனவும், அதனால் இந்த செய்தியும் உண்மையாக இருக்குமோ என்று நம்ப தோன்றியது என்றும், இதில் அது மட்டுமல்லாமல் மது புகையிலை எதுவாக இருந்தாலும் நுகர்வோருக்கு எளிதில் கிடைக்காத வகையில் கட்டுப்பாடுகள் ஏற்பட வேண்டும் என்பதுதான் உலக சுகாதார நிறுவனத்தின் வழிகாட்டுதல் ஆகும் எனவும், அதன் மூலம்தான் மது, புகையிலை ஆகியவற்றின் பயன்பாட்டை குறைக்க முடியும் என்பது உலக சுகாதார நிறுவனத்தின் நம்பிக்கையாகும் என்றும், ஏற்கனவே தெருவுக்கு தெரு மதுக்கடைகள் திறக்கப்பட்டிருந்ததால் தான் மாணவர்கள் மதுவை வாங்கி சென்று பள்ளிகளில் வைத்து அருந்தும் கொடுமை நிகழ்ந்திருப்பது என்றும், வீடுகளுக்கே மதுவை நேரடியாக கொண்டு விநியோகிக்க அனுமதித்தால் அதனால் ஏற்படும் விளைவுகளை நினைத்து கூட பார்க்க முடியாது என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் போதை குறைந்த மது வீடுகளுக்கு நேரடியாக விநியோகிக்கப்பட்டால் அது வீடுகளில் உள்ள குழந்தைகளையும் பெண்களையும் சுவைத்து பார்க்க தூண்டும் எனவும், காலப்போக்கில் வீட்டில் உள்ள பெண்களையும் பிள்ளைகளையும் மதுவுக்கு அடிமையாக்க இந்த வழக்கம் வழிகோலாகும் என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே குடிக்கும் முறைக்கு முடிவு கட்டி குடும்பமே மது அருந்தும் கலாச்சாரத்தை உருவாக்கவே வீடு தேடி மதுவை கொண்டு சென்று கொடுக்கும் திட்டம் வழிவகுக்கும் எனவும், அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுவிலக்கை ஏற்படுத்தும் என்று வாக்குறுதி அளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மது பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையிலான இத்தகைய திட்டங்கள் அனுமதிக்க கூடாது எனவும், மது வகைகளை ஆன்லைன் விநியோக நிறுவனங்கள் மூலமாக வீடுகளுக்கே கொண்டு சென்று விற்பனை செய்யும் திட்டம் இருந்தால் அதனை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் என்றும் இதில் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிவராமன்.
விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.